அப்படியே இரு, கண்ணை திறக்காத, சரியா?
ஹே ஸ்வேதா, கண்ணை திறக்கவா?
உன்னால ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி இருக்க முடியாது என்ன?
ஏய் சர்ப்ரைஸ் என்னன்னு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடி, கண்ணை திறக்கவா?
ஸ்வேதா நீ போ.
சரி சரி.
ஏய் எவ்வளோ நேரண்டி கண்ணவே மூடிட்டு இருக்குது, நான் திறக்க போகிறேன். ஹை செம்மையாக இருக்கு ஏ ஃபோட்டோ. இது யார் அரேஞ்ச் பண்ணது ஸ்வேதா? ஸ்வேதா
இங்க ஒருத்தன் நின்றுட்டு இருக்கேனே, என்கிட்ட கேட்கலாம்ல?
நீ தான் என் பர்த்டேக்கு விஷ் பண்ணலைன்னா நான் எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்? பாத்தியா என் ஃப்ரெண்டு ஸ்வேதா எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கா.
யாரு இதை ஸ்வேதா அரேஞ்ச் பண்ணாளா? நான் அரேஞ்ச் பண்ணதுடி.
நீயா? உனக்கு எப்படி என் ஃபோட்டோ கிடைச்சது? இது என்னோட ஆஃப் சாரி செரிமனியோட ஃபோட்டோ ஆச்சே, உனக்கு எப்படிடா கிடைச்சது?
அது வந்து அன்னைக்கு ஆல்பம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது நான் சுட்டுட்டேன்.
அடப்பாவி, எதுக்குடா என் ஃபோட்டோவை சுட்ட?
நான் ஊருக்கு போகும்போது உன்னை மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு தான்.
நீ எதுக்கு என்னை மிஸ் பண்ணணும்?
ஏய் நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குடா.
ஏய் நிவ்யா, நான் பேக் ட்ராப்பை கேட்கலடி.
கண்ணா, நானும் பேக் ட்ராப்பை சொல்லலை,
பிடிச்சிருக்கான்னு கேட்டது என்னைய. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குன்னு சொன்னது உன்னையே தான்டா.
ஏய் நிவ்யா, நீ நிஜமாவா சொல்ற? ஏய் நிவ்யா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? லைஃப் லாங் உன் கூட வாழணும்னு ஆசையா இருக்குடி. நான் வாட்டி கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. நீ இப்படி அமைதியா இருக்காத, ஏதாச்சும் சொல்லு. பிடிக்கலனாலும் சொல்லிருடி, நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். ஏய் நிவ்யா, அமைதியா இருக்காத நிவ்யா, சொல்லு நிவ்யா.
அடிமை சாசனம் எழுதி தருகிறேன், நீ ஏற்றுக்கொள்ளு. ஆயுள் முழுதும் உன்னுடன் இருப்பேன், அன்பாய் பார்த்து.
நிஜமாவாடி? ம்.
ஆமா ஆமா ஆமா, போடா.
ஹே நிவ்யா நில்லு, நான் உன்கிட்ட நிறைய பேசணும், ஓடாத.
அதெல்லாம் நிற்க முடியாது.
நீ நிக்கல நானே, ஏதோ நான் வரேன்.
ஸ்வேதா சொன்ன மணிக்கு அவனுக்கும் என்னைய பிடிச்சிருக்கு. எல்லாம் அந்த கடவுளோட செயல்தான். எப்படியாச்சும் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம்னா எல்லாரோட சம்மதத்தோட.
என்னைய மட்டும் அங்க தனியா விட்டுட்டு நீ மட்டும் இங்க நின்னு நிலாவை ரசிச்சுட்டு இருக்கியா? ஓய் கண்மணி, என்னைய பார்க்க மாட்டியா?
மாட்டேன்.
ஒரு நிமிஷம் பாரேன்.
என்ன?
ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஏஞ்சல் மாதிரி இருக்கு தெரியுமா?
நீயும் தான் பிளாக் அண்ட் பிளாக்ல ஹேண்ட்ஸமாக இருக்க.
சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
ஒரே ஒரு வாட்டி லவ் you மட்டும் சொல்லுடி.
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா.
என்னை லவ் பண்றதானே, அப்புறம் என்ன, I love you சொல்லு.
அப்புறமா சொல்கிறேன்டா. கண்ணா, அப்பா வந்திருப்பாங்க, கொண்டு போய் விடு. நம்ம நாளைக்கு பேசுவோம் ப்ளீஸ்டா, ரொம்ப டைம் ஆச்சு.
சரி சரி, எனக்கும் புரியுது, டைம் ஆயிடுச்சு. அங்கிள் ரொம்ப கோக்காரங்கல்ல, அப்புறம் உன்னை தான் வைவாங்க. சரி வா போவோம். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று கேட்கணும். நிஜமாவே என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே உனக்கு? நான் ஃபோர்ஸ் பண்றதுனால நீ ஓகே சொன்னியா?
அதெல்லாம் இல்லைடா. நீ பெங்களூர் பதினஞ்சு நாள் போனேல, அன்னிலேருந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு உன்னை நான் லவ் பண்ணுறேன்னு. ஆமாம், உனக்கு எப்படி என் மேலே லவ் வந்துச்சு?
அது ஏன் கேட்குற? அது ஆறு வருஷம் லவ்.
ஆறு வருஷமா? என்னடா சொல்கிற? பதினஞ்சு நாளே என்னால் உன்னை மிஸ் பண்ண முடியல. நீ எப்படி ஆறு வருஷம் இருந்த?
அதான் அங்கே பேக் ட்ராப்ல ஒட்டி இருந்தேன்ல, அந்த ஃபோட்டோ வச்சு தான் அவங்க கூட பேசிட்டு இருப்பேன்.
அதுக்கு நீ என் கூட ஃபோன்லேயே பேசியிருக்கலாமே.
ஃபோனில் பேசியிருக்கலாம், ஆனால் எனக்கு கில்ட்டியாக இருந்துச்சு தெரியுமா? ஃப்ரெண்டாக இருந்துட்டு நம்ம லவ் பண்ணுறோமோங்கிற கில்ட்டி இருந்துச்சு.
நிஜமாக எனக்கும் அப்படி தாண்டா இருந்துச்சு. அதனால தான் நீ வந்ததுலேருந்து என்னால் உன்னை பார்த்து கூட பேச முடியல.
அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரே நினப்பு தான் இருந்திருக்கு என்ன?
ஆமாடா. ஏய் கண்ணா, அப்பா வந்திருப்பாங்க, போவோம் ப்ளீஸ்.
சரி சரி போவோம்.
என்னடா இங்கேயே நின்றுட்ட? வாடா, அப்பா தேடுவாங்கடா.
ஏய், ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு போவோம்டி.
ஏய் நீ விளாட்றதானே? ஏய் வாமா போவோம். ஏய் அங்கே எம்டன் கம்பு வச்சுட்டு ரெடியாக நிற்பாருடா, பயமாக இருக்குடா, வாடா போவோம்.
என்னடி அதான் சாக்குனே அங்கிள் எம்டன் சொல்ற?
பின்ன என்னவா, என் அண்ணனுக்கே அவ்வளோ ரூல்ஸ் போடுறாரு, நான்லாம் அவ்வளோதான் கொன்றுவாரு, வாடா.
ஏய், இந்த இடம் அவ்வளோ அழகா இருக்குல்ல.
எது இந்த இடம்? உனக்கு என்னமோ ஆயிடுச்சு.
ஆமா, இந்த இடம் எவ்வளோ அமைதியா இருக்குல்ல.
அமைதியாக இல்லாமல் இப்போ மணி என்ன தெரியுமா? பன்னெண்டு.
ஏய் சூ போடு.
ஏய் என்னதுடா, என்ன துரத்துன நீ இப்போ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டிஸ்டன்ஸ் நிறைய இருந்துச்சு, அதான் உன்னை பக்கத்துல வர வைக்கிறதுக்கு.
டேய் உன்னைய ஒழுங்கா கொண்டு போய் விடுடா.
சரி சரி போவோம்.
போவும் போவும் சொல்லிட்டு இங்கேயே நின்றுட்டு இருக்க நீ. நீ வரல நானே நானே போகிறேன்.
ஓ, நீங்க தனியா போயிருவீங்க. அங்க நிறைய வெறி பிடிச்ச நாயெல்லாம் இருக்கு. ஓ, கடிக்கட்டும் நீ.
அப்புறம் ஏன்டா இவ்வளோ நேரம் இழுக்கிற? வாடா போவோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்ல பெண்ணே.
என்னடா பாட்டெல்லாம் பலமாக இருக்கு. டேய் டைம் ஆச்சுடா, ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா. உனக்கு என்னை அனுப்ப மனசு வரல தானே?
புரிஞ்சா சரி.
எனக்கும் ஆசையாக தான் இருக்கும் உன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு. ஆனால் அப்பாவை நினச்சாதான் பயமாக இருக்குது. ஏய் நம்ம எதுனாலும் காலையில் பேசுவோம், இப்போ வா போவோம்.
நீ எப்படி என்னை கல்யாணம் பண்ணிட்டு என் வீட்டுக்கு வருவ?
உன் வீட்டுக்கு வரதுக்கு நான் கல்யாணம் பண்ணணுமா? நாளைக்கே வரேன்.
கல்யாணம் பண்ணிட்டோம்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. நீ யாருக்கும் பயப்பட மாட்டேல, என் கூட நிறைய நேரம் இருப்பல. மூன் லைட்ல வாக்கிங் என்ன, என் பொண்டாட்டியை கூட்டிட்டு மூணுலேயே வாக்கிங் போவேன். யார் என்ன கேட்பா? அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம் உனக்கு ஆசை தான்.
ஆமா,
சரி சரி பண்ணிக்கலாம். இப்போ வா, முதல்ல கொண்டு போய் என்னை விடு.
வந்ததுலேருந்து சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தானே எனக்கு சமைச்சு தருவ?
என்னது, நான் சமைச்சு தரணுமா?
என்ன இழுக்கிறா? நீ தான் சமைச்சு தரணும்.
சரி சரி, என் செல்லக்குட்டிய நான் தங்கத்துல வச்சு பத்திரமா பாத்துக்கிறேன். இப்போ போய் என் மாமியாருக்கு ஹெல்ப் பண்ணுடி. பாவம் இல்லையா, வயசாயிருச்சுல.
சரி.
ஆமா, நீ வீட்டுக்குள்ள போகும்போது அங்கிள் இருந்தாங்களா? ஏதாச்சும் சொன்னாங்களாடி? நைட்டு பயந்துகிட்டே இருந்தேன்.
ஆமாடா, நான் சொன்ன மணிக்கு எம்டன் தூங்கவே இல்லை. நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நல்ல வேளை மனு வந்து என்னை காப்பாற்றினான். இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியல.
என்னது, ப்ரோ காப்பாத்தினாரா?
ஆமாடா, அப்பா என்னை அடிக்க வந்தார், பக்கத்தில் வந்தாரா, அண்ணன் உடனே வந்துட்டு அவன் திட்டுற மணிக்கு என்னை உள்ளே போன்னு சொல்லிட்டான். நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆகிட்டேன்.
அப்புறமா அண்ணன் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணான், இப்படிலாம் போகாதடா, போனேன்னா அண்ணனை கூப்பிட நான் வரேன்னு.
எப்படியோ தப்பிச்சிட்டல. சரி சரி, அதை கேட்கலான்னு தான் வந்தேன். சரிடா, எனக்கு இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கு. நம்ம ஈவினிங் மீட் பண்ணுவோம், சரியா?
சரிதான் போடா.
போடாவா? இப்போதானே கல்யாணம் பண்ணிக்க போறவரு போடா வாடான்னு சொல்லக்கூடாதுன்னு என் மாமியார் சொல்லிட்டு போனாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறமும் உன்னைய போடா வாடான்னு தான் சொல்லுவேன். யார் என்னை கேட்பா?
சரி சரி, நீ எப்படியோ கூப்பிடு. எனக்கு டைம் ஆச்சு, நான் போய் லாகின் பண்ணணும், சரியா?
சரி போ.
வரட்டா?
போடா
நான் போட்டுமா?
லூசு, டைம் ஆகுது டைம் ஆகுதுட்டு வரட்டா போட்டுமான்னு நின்றுட்டே இருக்க.
சரி சரி, பாய்.
பாய், நம்ம ஈவினிங் பார்ப்போம்.
ஏ ஈவினிங் மொட்டை மாடி வாடி.
கண்டிப்பாக வரேன்டா.
சரி வரேனா?
ம். வீட்டுக்கு தேவையான
பூஜா, மாமா சொன்னா கேட்பேல, கீழே போ, மாமா வந்துடுவேன்.
போங்க மாமா, நீங்கள் அங்கே போனால் கதவை பூட்டிட்டு உள்ளே போயிடுவீங்க. இங்கே வந்தால் போ போன்னு சொல்கிறீங்க. நான் பார்க்க வந்ததே உங்களை தானே மாமா.
இப்போ நீ கீழே போனேன்னா நாளைக்கு மாமா உன்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவேன். போறியா ப்ளீஸ்?
அதெல்லாம் முடியாது, போங்க மாமா.
ஐயோ, நிவ்யா வர நேரம் இவ வேற இப்படி பண்ணிட்டு இருக்காளே.
என்ன பண்ணுறீங்க மிஸ்டர் கண்ணன்? உன்னை தான் கேட்குறேன், யார் இவ? எதுக்கும் உன் மேலே படுத்திருக்கா? எந்திரிக்க சொல்ல அவளை. நீ சொல்கிறியா நான் சொல்லவா? ஏய்.
நிவ்யா, இவ என் மாமா பொண்ணு பூஜா.
ஓ, இவ தான் பூஜாவா? எப்போ வந்தா?
இன்னைக்கு காலையில தான் வந்தா.
பூஜா இங்க வாடா ஒரு நிமிஷம். சரி மாமா, அத்தை கூப்பிட்றாங்க, நான் போகிறேன். ஆமாம், இவங்க யாரு? இவங்க எப்போ வந்தாங்க? நான் பார்க்கவே இல்லையே.
ஆள் வந்திருக்காங்க கூட தெரியாமல் என் கண்ணு மேலே படுத்திருந்தா.
பூஜா, இவ வந்து என்னோட best friend.
Oh hi, I'm Pooja. நீங்கள் மாமா வீட்டு பக்கத்தில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓஹோ சரி சரி, நம்ம அப்பப்போ மீட் பண்ணுவோம். நான் இங்கே தான் இருப்பேன் கொஞ்ச நாளைக்கு. பூஜா குட்டி ஒரு நிமிஷம் வா. சரி, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம். அத்தை கூப்பிட்றாங்க, பாய். மாமா உங்களுக்காக கீழே வெயிட் பண்ணுவேன், சீக்கிரமாக வந்துருங்க. I love you மாமா. பதிலுக்கு நீங்கள் சொல்ல மாட்டீங்களா மாமா?
பூஜா, அம்மா கூப்பிடுறதுக்காக கேட்கல, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத, போ, மாமா வரேன் கீழே.
சரி சரி, உங்கள் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு வெக்கப்படுறீங்க. கீழே வந்து எனக்கு தனியாக சொல்லுங்க, சரியா? பாய்.
ஏ அம்மு, ஏய் கண்மணி, ஹேய் நிவ்யா, என்னை பாரு.
போடா, நீ என்கிட்ட பேசாத.
நீ செல்ல பொண்டாட்டில என்னை பார்க்க போறியா இல்லையா?
என்ன?
இப்ப எதுக்கு இந்த சோகமான முகம் சொல்லு?
அப்புறம் என்ன, எனக்கு சொந்தமான தோள் மேலே அவ படுத்திருக்கா, நீ சும்மா தானே நின்றுட்டு இருந்தா?
ஏய், அவ என்னோட மாமா பொண்ணுடா. சின்ன வயசுல இருந்தே என் கூட அப்படிதான் இருப்பா. இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீ சொல்லிட்டு இருக்க? நீ நினைக்கிற மணிக்கு ஒன்றும் இல்லடா, ஃபீல் பண்ணாத சரியா?
இது வரைக்கும் எப்படியோ எனக்கு தெரியாது. இது எனக்கு சொந்தமான ஷோல்டர், நான் தான் சாஞ்சுப்பேன். வேறு யாராவது சாஞ்சாலும் எனக்கு கோவம் வரும்.
ஓ அப்படியா, இதான் பொசசிவ்னஸா? Okay okay, I love it.
ம்
Hello பொண்டாட்டி, இப்போ உங்களுக்கு சொந்தமான தோல் ஃப்ரீயா தானே இருக்கு, இப்போ சாஞ்சுக்கலாமே.
ம்
இப்போ நீ சாஞ்சுக்க போறியா இல்ல நான் பூஜா கூப்பிட்டுமா? பூஜா
ஹே வேணாம் வேணாம், சும்மா இரு. ஹே கண்ணா,
சொல்லு செல்லம்.
அவன் என்ன உன் பக்கத்தில் வந்து அப்படி பேசிட்டு போகிறா?
ஏய், அவ சொன்னது உனக்கு கேட்டுச்சானே?
ஆமாம் கேட்டுச்சு.
நீ கிளவர் தானே?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்?
எங்க அவ சொன்னது அப்படியே சொல்லு பார்ப்போம். கரெக்டா அவன் காதுல விழுந்திருக்கான்னு நான் செக் பண்ணணும்.
இதில் என்ன இருக்குது? என் காது ஷார்ப், சொல்கிறேன் பார்.
சொல்லு, அதுக்கப்புறம் ஷார்ப்பா இல்லையா நான் சொல்றேன்.
இந்த சொல்கிறேன். மாமா உங்களுக்காக கீழே வெயிட் பண்ணுவேன், வந்துடுங்க.
ஹே, என்ன சொன்ன? மாமாவா? ம், இது நல்லா இருக்கே. அடுத்தது என்ன சொல்லு பார்ப்போம்.
அடுத்தது என்ன? ம் ஐ
ஐ
ஐ
ம் சொல்லு. உன் காது ஷார்ப் இல்லப்பா, உனக்கு ஒண்ணுமே காதுல விழுகல.
இல்லை இல்லை, இப்போ பாரு. ஐ
ம் சொல்லு.
ஐ ஐயோ, அம்மா தேடுவாங்க, நான் வரேன்.
ஓய், நீ வாட்டுக்கு போற, நில்றி.
என்ன?
உன் காது ஷார்ப் இல்லை, ஒத்துக்கோ.
அதெல்லாம் என் காது ஷார்ப்பு தான், ஆனால் நான் அதை சொல்ல முடியாது. போடா.
ஏண்டி என் மாமா பொண்ணு பூஜா என்னை பார்க்குற வட்டமெல்லாம் I love you மாமா, I love you மாமா சொல்லிட்டே இருக்கா. நீ ஒரு வாட்டி கூட சொல்ல மாட்டேங்கிறல. போ, என் கூட பேசாத.
ஏ கோச்சிக்காத, கண்டிப்பாக ஒரு நாள் சொல்கிறேன். இப்போ ரொம்ப ரொம்ப ஷையாக இருக்குடா, ப்ளீஸ்.
சரி சரி, உன்னை ஃபோர்ஸ் பண்ணல. உனக்கு எப்போ தோணுதோ அப்பயே சொல்லு.
Thank you. ஏ அவகிட்ட எப்படியாச்சும் சொல்லி புரிய வை, தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துட்ருக்கால. அவளும் சின்ன பொண்ணு தானே. ம் சொல்லி புரிய வை. நம்ம லவ் யாரையும் ஹேட் பண்ணக்கூடாது, சரியா?
ஏய் ஏய் அவ இப்போதானே வந்திருக்கா. டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் சொல்லி புரிய வைக்கிறேன், சரியா?
உன் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணால் என்ன பண்ணுவ?
கட்டிக்க வேண்டியதுதான். காசா பணமா? கல்யாணம் தானே.
ஏய் உத வாங்குவ நீ.
சரி சரி, கோச்சுக்காத, உன்னையும் கட்டிக்கிறேன்.
மவனே, நீ அடி வாங்குவாடா.
என் பேரு கண்ணன். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, அது மாதிரி நானும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்குவேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ரெண்டு பேரை கட்டிக்கிறியா?
ஏய் சும்மா தான் சொன்னேன், வலிக்குதுடி, விடுடி.
ரெண்டு பேரை அடி பிச்சு போடுவேன்.
சும்மா தான் சொன்னேன். என் பேரு கண்ணனா இருந்தாலும் என் நிவ்யாக்கு ஏத்த ராமன். என் நிவ்யா தவிர மனசார் கூட யாரையும் நினைக்க மாட்டேன், சரியா? I promise you.
Hmm that's like a good boy. சரி சரி, நான் வரேன். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
சரி சரி, பாய். நிவ்யா சொன்னது கரெக்ட். சீக்கிரமா அவகிட்ட சொல்.